Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
உத்தரப்பிரதேசத்துல பாஜகவுக்கு எதிராகவே அந்த மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத் வேலை பார்த்திருக்கலாம் அப்படின்னுட்டு அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்குது. Modi மூன்றாவது முறையா வந்தால் தன்னுடைய அரசியல் எதிர்காலம் பாதிக்கும் அப்படின்னுட்டு யோகி அங்கே பாஜகவுக்கு எதிராக சில பணிகளை செய்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு வாதமும் வைக்கப்படுது. உத்தரப்பிரதேச களத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அரசியல் நிபுணர்களுக்கு தெரியும், நாடு முழுக்க மோடியின் இமேஜ் தான் பெரியது அப்படின்னாலும் கூட உத்தரப்பிரதேசத்துல மோடியை விட யோகியோட இமேஜ் தான் பெருசு. அங்கு மோடியை விட யோகிக்கு தான் பெரிய பலம். இப்போதும் கூட யோகியை பிரதமராக கொண்டு வர RSS காய் நகர்த்தலாம் அப்படின்னு தான் சில அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்குது. RSS அமைப்புல மோடிக்கு எதிராக அதிருப்தியில இருக்காங்களாம். பாஜக தலைவர்களை modi ஒதுக்கி வருவதை RSS விரும்பல. அதனாலதான் இந்த முறை RSS தேர்தல் பணிகளை செய்யவே இல்லையாம். மோடியை RSS விரும்பவே இல்லை அப்படின்னு எல்லாம் தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் modi தன்னை கடவுளின் அவதாரம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கே கொண்டு சென்றிருக்காரு. பாஜகவில் இவ்வளவு காலமா பிரதமர் modi மிகப்பெரிய தலைவர், சூப்பர் ஹீரோ அப்படின்னு எல்லாம் கூட வர்ணிக்கப்பட்டு வந்திருக்காரு. இந்திய கண்டத்திலேயே ஒரு வலுவான தலைவர் அப்படின்னு கூட வர்ணிக்கப்பட்டிருக்காரு. இப்போது அதெல்லாம் போய் மோடிய கடவுளுக்கு இணையா ஒப்பிடக்கூடிய ஒரு அரசியலை பாஜக கையில் எடுத்திருக்காங்க. ஒடிசாவில பிரச்சாரத்துக்கு இடையே ஊடகம் ஒன்றுக்கு பேசின பிரதமர் modi, நான் பயாலஜி ரீதியாக பிறந்திருக்க வாய்ப்பில்லை, என்னை இந்த உலகிற்கு அனுப்பியது பாரத் மாதா தான். பயாலஜிக்கலாக நான் பிறந்திருக்க வாய்ப்பில்லை. சிலர் இதற்கு எதிராக பேசலாம், ஆனால் நான் இதனை முழு மனதாக நம்புகிறேன். என் தாயார் உயிரோடு இருக்கும் வரை இந்த உலகிற்கு என் தாய் மூலம்தான் நான் வந்தேன் என நம்பிக்கொண்டிருந்தேன். ஏதோ ஒரு விஷயத்தை நடத்தியே ஆக வேண்டும் என்பதற்காக கடவுள் என்னை இந்த பூமிக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். ஆனால் என் தாயாரின் மரணத்திற்கு பிறகு நான் பலவற்றை சிந்தித்து பார்த்தேன். இப்போது நான் அதை ஏற்றுக்கொள்ளவும் செய்கிறேன். இந்த மாதிரி தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு அவர் கொடுத்த பேட்டியில பிரதமர் modi பேசியிருப்பார். மோடியோட இந்த கருத்துக்கு பின்பாக modi வெர்சஸ் யோகி அப்படிங்கிற ஒரு நிகழ்வும் இமேஜ் யுத்தமும் ஒரு காரணமா இருக்கலாம் அப்படின்னுட்டு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. யோகியோட வளர்ச்சியை விரும்பாமலோ அல்லது அவருக்கு இருக்கக்கூடிய RSS ஆதரவை விரும்பாமலோ அவர் யோகி அப்படின்னா நான் கடவுள் அப்படின்னுட்டு modi முன்னிறுத்த தொடங்கியதா கூறப்பட்டது. யோகியை விட தனக்கு பெரிய இமேஜ் இருக்கிறதா தன்னை காட்டிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே modi தன்னை கடவுளின் பிறவி, கடவுளின் தூதுவர் அப்படின்னு எல்லாம் பேச தொடங்கியிருக்காரு அப்படின்னுட்டு அரசியல் நிபுணர்கள் சொல்றாங்க.
முக்கியமா 2029ல யோகியா RSS முன்னிறுத்த வாய்ப்புகள் உள்ளதா அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்குது. RSS அமைப்புக்கு யோகி கூடுதல் நெருக்கம், RSS குரலை கேட்கக்கூடியவர், modi மாதிரி தன்னிச்சையா இருக்க மாட்டார் அப்படின்னுட்டு RSS நம்புதான். இப்படிப்பட்ட நிலையில தான் இப்போது modi வந்தார் அப்படின்னா 2029ல மீண்டும் பாஜக வருவது கஷ்டம். ஏன்னா 3 முறை ஆட்சி செய்ததுனால அதன் பின்பு ஆட்சிக்கு எதிரான ஒரு மனநிலை கண்டிப்பா வரும். 2029ல யோகியை முன்னிறுத்தினா கண்டிப்பா சிக்கல். அப்போது யோகியை முன்னிறுத்தினா பாஜக தோற்கும், யோகியை பிரதமராக்க முடியாது அப்படின்னுட்டு RSS கருதியதா கூறப்படுது. இதன் காரணமாகவே அங்கே RSS பெரியதா வேலை பார்க்கலையாம். ஏன் யோகியே பெரிய அளவுக்கு பிரச்சாரம் பண்ணலையாம். யோகி உத்தரப்பிரதேசத்துக்கு வெளியே பிரச்சாரம் செய்யல, modi ஆதரித்து பெரியதா கூட்டங்களை கூட்டல, பாஜக வெல்ல வேண்டும் அப்படின்னுட்டு அவர் பெரியதா எந்த ஒரு திட்டமிடலையும் பண்ணல. முழுக்க முழுக்க modi மட்டுமே பிரச்சாரங்களை செஞ்சிருக்காரு. ஆகவே யோகி பெரியதா நிர்வாகிகளை கூட ஒருங்கிணைக்கவில்லை அப்படின்னு தான் கூறப்பட்டது. இப்படிப்பட்ட நிலையில தான் உத்தரப்பிரதேசத்துல மாபெரும் அரசியல் திருப்பம் ஏற்பட்டிருக்கு. அங்கு பாஜகவை முந்தி இந்தியா கூட்டணி அதிக இடங்கள்ல முன்னிலை பெற்றிருக்கு. காங்கிரஸோட இந்தியா கூட்டணி 43 இடங்கள்ல முன்னிலை பெற்று அசத்திருக்காங்க. பாஜக கூட்டணி 35 இடங்களுக்கு போயிருக்கு. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.